Tamil for health நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. நாம் உண்ணக்கூடிய உணவுகள் தான் அதுல இருக்கக்கூடிய அறுசுவைகள். நம்ம உடலோட தாதுக்கள் 7 தாதுக்கள் சொல்றோம். உடலோட வளர்ச்சிக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானது இந்த 7 உடற் தாதுக்கள். 7 உடற்தாதுக்களோட வளர்ச்சி சரியா இருக்கணும்னா நம்ம உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய அறுசுவைகளோட சரிவிகிதமா நம்ம சாப்பிடுறோமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுவைகளுக்கும் நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. இதை அடிப்படையாக வைத்துதான் நம்ம உடலே இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக ஐம்பூதம் தத்துவங்கள், நம்ம உடலில் இருக்கக்கூடிய 3 தாதுக்கள் திரிதோஷா அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம், பித்தம், கபம், இதை அடிப்படையாக கொண்டது மற்றும் உணவில் இருக்கக்கூடிய அறுசுவைகள். இந்த அறுசுவைகள் தான் உடலோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த அறுசுவைகள்ல பார்த்தோம்னா இனிப்பு சுவைக்கு ஒரு பங்கு, புளிப்பு சுவைக்கு ஒரு உடலில் அதோட ஆரோக்கியத்திற்கு நிறைய பங்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு தனித்தனி சுவைகளும் நாம் உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய தனித்தனி சுவைகளும் உடலோட ஆரோக்கியத்திற்கு பெரும் பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். நாம என்ன பண்றோம்னா பெரும்பாலும் நமக்கு பிடிச்ச டேஸ்ட், பிடிச்ச சுவையை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு கசப்பு, துவர்ப்பு அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்றோம். ஆனா உடலோட வளர்ச்சிக்கு ஆரோக்கியத்திற்கு இந்த 6 சுவைகளும் நம்ம ஈக்குவலா சரி விகிதமா எடுத்தோம் அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ இந்த இனிப்பு சார்ந்த உணவுகளை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும், நம்ம அதோட தன்மை என்ன ஆகும்னா உடலை தசைகளை வந்து பெருக்க செய்யும். உடல் பருமன் ஆகிறதுக்கு இனிப்பு சுவை வழிவகுக்குதுன்னு சொல்லலாம். இதனாலதான் நிறைய பேருக்கு நம்ம பார்த்திருப்போம் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், சர்க்கரை நோயாளிகள் உடல் பருமனாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இனிப்பு சுவையோட தன்மையே இதுதான், தசைகளை வந்து பெருக்க செய்யும். அது மட்டும் இல்லாம உடல் பருமனுக்கு இது உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்திற்கும் இது தேவை. அதாவது எந்த சுவையுமே அளவோடு சாப்பிட்டோம்னா அது உடல் ஆரோக்கியத்திற்கு வித்திடும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக புளிப்பு சுவை. இந்த புளிப்பு சுவை என்ன பண்ணும்னா உடலுக்கு தேவையான கொழுப்பு சத்தை வந்து நமக்கு உற்பத்தி செய்யுதுன்னு சொல்லலாம். இந்த கொழுப்பு சத்து தான் உடலோட ஒவ்வொரு செல்களோட இயக்கத்திற்கும் ரொம்ப முக்கியமானது. கொழுப்பு அப்படின்னு சொன்னா ஒரு லூப்ரிகன்ட் சொல்லலாம், ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு பொருள். உடலோட ஒவ்வொரு செல்கள், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாயின்ட்ஸ், ஒவ்வொரு மூட்டுக்களும் தேயாமல் இருப்பதற்கு அங்க சம் ஃப்ளூயிட்ஸ் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி உடலோட அனைத்து இயக்கத்திற்கும் தேவையான கொழுப்பை உற்பத்தி செய்யறது இது புளிப்போட வேலை, புளிப்பு சுவையோட வேலை. இதுவே நம்ம அதிகமான சில புளிப்பு தன்மை இருக்கக்கூடிய பொருட்கள், இப்ப உதாரணத்துக்கு நம்ம புளி நிறைய சேர்த்து சமைக்கிறோம் அப்படின்னா இந்த புளி உடலுக்கு கெடுதலை உண்டாக்கும். ஆனால் புளிப்பு சுவையுடைய சில உணவுகள் நம்ம எடுக்கிறோம். உதாரணத்திற்கு எலுமிச்சை எடுக்கிறோம், அல்லது மாங்காய் மாதிரி, தக்காளி, இந்த மாதிரி புளிப்பு சுவை இருக்கிறது எடுத்தோம்னா இதோட தன்மை வேற. ஆனா புளி நம்ம உணவில் நிறைய சேர்த்து காரக்குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் எடுக்கும்போது ரத்தத்தை கேடு அடைய செய்யும். உடல்ல அடிக்கடி, அதாவது எலும்பு தேய்மானம் ஏற்படுவதற்கு, அதாவது அயன் அப்சார்ப்ஷன் தடை செய்வதற்கு இந்த புளி ஒரு காரணமாக இருக்கு. புளிப்பு சுவையில இத்தனை வகைகள் இருக்கு. அதுல நம்ம உடலுக்கு எது ஆரோக்கியமானது, கொழுப்பை உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் எது அப்படின்றத தெரிஞ்சு நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி உப்பு சுவை எடுத்துக்கிட்டோம்னா பல நோய்களுக்கு நம்ம உப்பு நிறைய சாப்பிடுறதுதான் மூல காரணம். உப்போட தன்மை என்னன்னா உமிழ்நீரை சுரக்க செய்யும். உப்பு சுவை சாப்பிட்டோம்னா உமிழ்நீரை நமக்கு சுரக்க செய்யும். இதனாலதான் என்னன்னா உப்பு நம்ம சாப்பிடும் போது உமிழ்நீர் மட்டும் இல்ல, நம்ம உடல்ல அதிகமான நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். இப்போ உப்பு சத்து அதிகமா உடல்ல இருக்கு அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரானிக் கிட்னி டிசீஸ். பொதுவாக இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா கால்கள்ல வீக்கம் இருக்கும், நீர் கோத்து இருக்கும், வயிற்றுல வந்து அசைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன், வயிற்று பகுதியில அதிகமான நீர் சேர்ந்திருக்கும். உப்பு எடுக்க எடுக்க நீர்த்தன்மையை உடலில் பெருக்க செய்யும். இது நம்ம எங்க தவறு செய்யறோம்னா தண்ணீர் சரியா குடிக்காம இருக்கிறதுனால அந்த உப்பு சுவை உடல்ல சேர்ந்து சேர்ந்து அதிகமான தண்ணியை நம்ம உடல்ல வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். இதனால சொல்லுவாங்க உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி குடிக்கும் போது என்னன்னா நம்ம சாப்பிட்ட அவ்வளவு உப்பும் வாஷ் அவுட் ஆகி வெளியில வரணும்னா தண்ணீர் ரொம்ப முக்கியம். நம்ம தண்ணி சரியா குடிக்காம இருந்து உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய எடுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அன்றாட உணவில் தினமுமே வந்து பார்த்தோம்னா ஒரு 5 கிராம் அளவு உப்பே போதுமானது. 5 கிராமுக்கு உள்ளதான் நம்ம உப்பு எடுக்கணும். ஆனா நம்ம 10ல இருந்து 15 கிராம் அளவுக்கு உப்பு எடுக்கும்போது அதற்கு தேவையான அளவு தண்ணீர் குடிக்காம இருக்கும்போதுதான் உடலில் அதிகமான பிரச்சனைகள், சிறுநீரக செயல்பாடுல இருந்து எலும்புகள் தேய்மானம் வரைக்கும் நிறைய பேருக்கு கவுட் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு உப்பு சுவை நம்ம நிறைய எடுக்கிறது தான் காரணமாக இருக்கு. அடுத்து முக்கியமா நமக்கு பிடிக்காத, குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறைய பேருக்கு பிடிக்காத ஒரு சுவைனா கசப்பு சுவை சொல்லலாம். இந்த கசப்பு சுவை என்ன பண்ணுது நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஆற்றல் கசப்பு சுவை இருக்கக்கூடிய பொருட்களுக்கு இருக்கு. நிறைய மருந்துகள் கசப்பா இருக்கு. இப்போ நம்ம உடல் காய்ச்சல் வந்து படுத்திருக்கிறோம், இல்ல ரொம்ப நாளா நமக்கு வந்து காய்ச்சல் வந்து உடல் ஸ்டாமினா, அதாவது பலம் இழந்து இருக்கக்கூடிய சமயங்கள்லாம் பார்த்தோம்னா கொடுக்கக்கூடிய சித்த மருந்துகள் கசப்பாதான் இருக்கும். கசப்பு சுவை உள்ள சேர சேரதான் அந்த நரம்புகளுக்கு வலிமை அப்படின்றது நமக்கு கிடைக்கும். பொதுவாக இதற்கு எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த சிறுநீரக நோயாளிகள், அடுத்தது நீரிழிவு நோயாளிகள், இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தோம்னா கிட்னியோட ஃபங்க்ஷன் குறைஞ்சிருக்கும். அதே சமயம் நரம்புகள்லயும் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும்.
சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு பார்த்தோம், எனக்கு வந்து கால்கள்ல வந்து மத மதப்பு இருக்கு, கால் தரையில வச்சிருக்கிறான்னு தெரியல, அடிக்கடி வந்து மறுத்து போற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. இதற்கு காரணம் நரம்புகள் வலிமை இழந்து இருக்கிறது தான். அதனால சர்க்கரை நோயாளிகள் என்ன சொல்லுவோம், பாவக்காய் நிறைய சாப்பிடுங்க, கசப்பா இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கான காரணம் என்னன்னா நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கு முக்கியமா நமக்கு வந்து கசப்பு தேவை அப்படின்னு தான். அடுத்ததாக கார்ப்பு, காரம். காரம் வந்து ஒரு சிலர் வந்து நம்ம விரும்பி சாப்பிடுவோம். இந்த காரத்தோட வேலை என்ன? காரமா சாப்பிடுற நிறைய பேருக்கு நம்ம பார்த்திருப்போம், எலும்புகள் ரொம்ப வலிமையாக இருக்கும். எலும்புகள் வந்து வலிமையா இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் நம்ம பார்ப்போம். இந்த காரத்தோட தன்மை எலும்பு மச்சைகளை வலிமையாக்குவதற்கு இந்த கார்ப்பு சுவை நமக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அன்வான்டா இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், கழிவுகள், இதை வெளியேற்றுவதற்கு கார்ப்பு சுவை நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம நிறைய பேர் மறந்த இன்னொரு சுவை, முக்கியமா நம்ம உடலோட இயக்கத்திற்கு முக்கியமான ஒரு சுவை அப்படின்னா உவர்ப்பு சுவை. உவர்ப்பு சுவை அப்படின்னா இது நம்ம உடல்ல என்ன செய்யுது? ரத்தத்தை பெருக்க செய்யுது. ரத்தத்தை பெருக்க செய்யும். நம்ம உடல்ல நம்ம என்னென்ன உணவுகள் எடுக்கிறோமோ இந்த உவர்ப்பு சுவையோட சேர்த்து சாப்பிடும் போதுதான் அப்சார்ப்ஷன் கரெக்டா இருக்கும். நம்ம சாப்பிடுற உணவு உடலோட எல்லா பாகங்களுக்கும் சென்று சேருவதற்கு இந்த உவர்ப்பு சுவை முக்கியமா இருக்கு. நிறைய பேருக்கு பார்த்திருப்போம், நம்ம ஏதாவது ஒரு காரணத்தினால உடல்ல வந்து ப்ளீடிங் இருக்கும், எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குன்னா, ப்ளீடிங்னா ரத்தப்போக்கு, பைல்ஸா இருக்கட்டும், இல்ல பெண்கள் நிறைய பேருக்கு அதிகமான உதிரப்போக்கு, டிஸ்மெனோரியா கண்டிஷன் இருக்கு, அல்சர் இருக்கிறதுனால எனக்கு வயிற்று பகுதியில ப்ளீடிங் இருக்கு, இந்த மாதிரியான ப்ளீடிங் இருக்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு உவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஸ்பெஷலா கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன், அதாவது ஓவர் ப்ளீடிங் இருந்து நிறைய பெண்கள் ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த மெனோபாஸ் டைம்ல பார்த்தோம்னா அதிகமா எக்ஸஸ் ப்ளீடிங் போய்கிட்டே இருக்கும், கட்டி கட்டியா எனக்கு வந்து கிளாட்ஸ் கிளாட்ஸா ப்ளீடிங் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் எல்லாத்துக்குமே உவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை சார்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய அசோகப்பட்டை குடிநீரா இருக்கட்டும், இல்ல நம்ம கற்றாழையிலிருந்து செய்யக்கூடிய கரியபோளம் காய்ச்சி கட்டி இதெல்லாம் சேர்த்து கொடுக்கக்கூடிய மருந்தா இருக்கட்டும், இது எல்லாமே உவர்ப்பு சுவையா இருக்கிறது. அதே மாதிரி கொட்டைப்பாக்கு, வாழைப்பூ, சுண்டைக்காய், அத்தி பிஞ்சு, இது எல்லாமே உவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய பொருட்களை இதை நம்ம உணவில் எடுக்க எடுக்க அதிகமான உதிரப்போக்கு குறைந்து ரத்தத்தை சுத்திகரித்து ரத்தம் வந்து ஈஸியா நமக்கு வந்து செக்ரேட் ஆகிறதுக்கு, ரத்தம் உற்பத்தி ஆவதற்கு உவர்ப்பு சுவை பயன்படும். யார் யார் எந்தெந்த சுவைகளை எடுக்கலாம், இந்த சுவைகளினால் நமக்கு என்ன பலன், எந்த சுவையை நம்ம அதிகமா எடுக்கலாம் அப்படின்றத பத்தி இப்ப நான் சொன்னேன். அதே மாதிரி பொதுவாக கசப்பும் உவர்ப்பும் நம்ம தவிர்த்துட்டு வரோம் இல்லைங்களா, அது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே மாதிரி புளிப்பு, இனிப்பு, உப்பு இதை வந்து நம்ம அதிகமா எடுத்துக்கிறோம். என்ன சுவையா இருந்தாலும் சரிவிகிதமாக நம்ம எடுக்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன்னா, கசப்பு சுவை நம்ம உணவில் சேர்க்க சேர்க்க என்ன ஆகும்னா நரம்புகள் வலிமையாகும். சிலருக்கு வந்து கை கால் நடுக்கம் இருக்கும், பார்க்கின்சன் டிசீஸா இருக்கு, இல்ல வயதானவர்களுக்கு கை கால் நடுக்கம் இருக்குன்னா கசப்பு சுவை உணவில் நிறைய சேர்த்துக்கலாம். பெண்கள் முக்கியமாக குழந்தைகள் இருந்து பெண்கள் வரைக்கும் என்ன பண்ணணும்னா உவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய பொருட்களை அதிகமாக சேர்த்துக்கணும். இதை பேஸ் பண்ணி தான் இப்ப இனிப்பு நான் சொன்ன தசைகளை வலிமையாக்கும், தசைகளை பெருக்க செய்யும். சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறைய லேகிய வகைகள்லாம் இனிப்பாக தான் இருக்கும். குழந்தைகளுக்கு நம்ம வந்து லேகியம் கொடுக்கும் போதோ இல்ல உடல் மெலிந்தவர்களுக்கு நம்ம லேகியம் கொடுக்கிறோம், உடல் வன்மைக்கு தசைகள் வலிமை அடைவதற்கு நம்ம லேகிய மருந்துகளை கொடுக்கிறோம். இது இனிப்பு சுவையாக இருக்கும். அதே மாதிரிதான் துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய இந்த கஷாய வகைகளும் கசப்பு சுவை இருக்கக்கூடிய கஷாய வகைகள்லாம் இது வந்து நம்ம தசைகளை வலிமையாக்குறது மட்டும் இல்லாம இந்த நரம்புகளை வலிமையாக்குவதற்கு நம்ம கசப்பு சுவை இருக்கக்கூடிய கஷாய வகைகளை நம்ம கொடுக்கிறோம். அதே மாதிரி அதிகமான உப்பு சுவை எடுக்கிறதையும் நம்ம தவிர்க்கணும். புளிப்பு சுவையில் முக்கியமாக புளி, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புளியை நம்ம தினமும் பயன்பாட்டில் நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். இந்த அறுசுவைகள் நம்மளுடைய உடல் இயக்கத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கு, எந்த இடத்துல நம்ம வந்து மிஸ்டேக் பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மிஸ்டேக் அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு பீட்ரூட் சாப்பிடுவோம், இல்ல நிறைய நட்ஸ் சாப்பிடுவோம், பேரிச்சம்பழம் டெய்லி சாப்பிட்றேன், இந்த மாதிரி நிறைய முயற்சிகளை நம்ம எடுப்போம். இது கூடவே நம்ம புளியை சேர்த்து சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த காரக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு நம்ம வந்து புளிப்பா சாப்பிடணும் போது என்னதான் நம்ம ரத்தத்தை உற்பத்தி செய்யறதுக்கு முயற்சிகள் எடுத்து அந்த உணவுகள் சாப்பிட்டாலும் அது எல்லாமே வாஷ் அவுட் ஆகி வெளியில வந்துடும். இந்த அறுசுவைகளை பத்தி ஒரு தெளிவு பேசிக்கா எல்லாருக்குமே வேணும். இது இருந்தால்தான் அடுத்தது நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறோம், யார் யார் எந்த உணவுகள் எந்த சுவையில் அதிகமான கவனம் செலுத்தலாம் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவு வரணும்னா இந்த பதிவை நான் கொடுத்திருக்கேன். இந்த பதிவு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.